அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். எல்லா கேள்விகளுக்கும் பதில் தர மாதிரி தற்போது சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரெட்பிக்ஸ் உடைய எடிட்டராக இருக்கக்கூடிய ஃபெலிக்ஸ்க்கு ஒரு இன்டர்வியூ தர போறாரு. இது குறித்த அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். ரெட்பிக்ஸ் உடைய எடிட்டரான ஃபெலிக்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாட்களாகவே சீமானோட இணைந்து பயணம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறத நம்ம எல்லா ஊடகங்களையும் பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். குறிப்பாக சீமானுடைய பிறந்தநாள் அன்று ஃபெலிக்ஸ் பார்த்தீங்கன்னா காலையிலேயே சீமானுடைய வீட்டிற்கு வந்து அதற்கு பிறகு முழு நேரமும் அங்கேயே இருந்து நிறைய பேருக்கு சாப்பாடுலாம் கூட பரிமாறி இருந்தார். இந்த அளவுக்கு சீமானோட ஒரு நெருங்கிய நண்பராக மாறி இருக்கக்கூடிய ஃபெலிக்ஸ் சீமான் இடத்துல பார்த்தீங்கன்னா காளியம்மாள் குறித்து நிறைய சர்ச்சைகள் வந்துட்டு இருக்கு. இது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஒரு நேர்காணலை உங்களுடைய வீட்டிலேயே ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இதற்கு சீமான் அவர்கள் என்ன முடிவு எடுக்க போறாரு அப்படின்றத பொறுத்து தான் இதற்கு சீமான் அவர்கள் என்ன முடிவு எடுக்க போறாரு அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். ஆனால் நிர்வாகிகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்திற்கு உடன்பட்டு நாள்தோறும் நிறைய அரசல் புரசலாக செய்திகள் வந்துட்டு இருக்கு. இது குறித்து சீமான் அவர்களே பேசிட்டாரு அப்படின்னா ரொம்பவே சரியாக இருக்கும் அப்படின்ற ஒரு மனநிலைமையில தான் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா காளியம்மாளுடைய சர்ச்சை அப்படின்றது சிந்துபாத் கதை மாதிரி ரொம்ப நாட்களாக போயிட்டு இருக்க ஒரு காரணத்தினால உண்மையிலேயே காளியம்மாள் கட்சியில இருக்காங்களா இல்லையா, கட்சியில சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு பெரிய சந்தேகத்துல தான் தொண்டர்களும் இருந்துட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு முக்கிய தூணான காளியம்மாள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சர்ச்சையில மாட்டினதும் அதற்கு பிறகு தனியாக அவங்களுக்கே ஒரு கூட்டத்தை சேர்த்து சீமான இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்பவே கெட்ட பேரையும் தற்போது வாங்கியிருக்காங்க. இதனாலேயே அவங்க கட்சியில இணையறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் நிர்வாகிகள் சொல்லியிருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதையெல்லாம் அண்ணன் தங்கைக்குள்ள நடக்கிற சர்வ சாதாரணமான விஷயம், நீங்க பெரிய விஷயமாக ஆக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. எது எப்படியாக இருந்தாலும் காளியம்மாள் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் சீமானுக்கு எதிராக எந்த ஒரு இன்டர்வியூவோ அல்லது எந்த ஒரு பதிவும் போடாம இருக்க ஒரு காரணத்தினால நிச்சயமாக அவங்க இணைந்து தான் பயணம் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு தரப்பு நிர்வாகிகள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த பிசுறு சர்ச்சைக்கு பிறகு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா காளியம்மாளை கொஞ்ச நாட்களுக்கு எந்த இடத்துலையும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிய காரணத்தினால தான் காளியம்மாள் பேசாம இருந்தாங்க அப்படின்றத ஒரு இரண்டு மாதத்திற்கு அப்புறம் தான் சீமானும் காளியம்மாளும் பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி சீமான் அவர்கள் தான் காளியம்மாளை எந்த ஒரு இடத்துலையும் பேச வேணாம் அப்படின்னு சொல்லியிருப்பாரோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் தான் வர வைக்குது. இந்த எல்லா விஷயங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் இந்த ஃபெலிக்ஸோடைய இன்டர்வியூ அமையும் அப்படின்றது எதிர்பார்க்கப்படுது. இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.